Urchagam TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025 மார்ச் 29 நடக்க இருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சனிப்பெயர்ச்சி என்ன இப்போது கன்னிராசிக்கு வரப்போகுது அப்படிங்கிறது தான் எல்லாரும் எதிர்பார்ப்பு. பொதுவாக சனினாவே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கத்தான் செய்யும். இந்த சனிப்பெயர்ச்சி கன்னிக்கு என்ன பண்ண போகுது? எல்லா மனிதனுக்கும் தேவை என்னங்க? அந்தந்த வயசில் அது எது நடக்கணுங்கிறது எல்லாருடைய ஆசையும் கூட. 60 வயசு 40 வயசு கிடக்கிறவங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பாங்க? பிள்ளைங்களாம் நல்லா படிக்கணும், பிள்ளைங்களாம் செட்டில் ஆகணும், நாம் சொத்து சுகத்தை சேர்த்து வச்சு அவங்க வாழ்க்கையை ஸ்டாண்ட் பண்ணி விட்டுறணும், தொழிலை நாம் நல்லா செஞ்சிகிட்டு இருக்கணும். இது 60 வயசில் இருக்கிறவங்களுக்கு தம் பிள்ளைங்க எப்படி இருக்கணும், வருமானத்தை எப்படி மேலுமைப்படுத்தணும், பிள்ளைங்களை எப்படி செல்வாக்க கொண்டு வரணும்னு அந்த 60 வயசு தான் இருக்கிறவங்களுக்கு செய்வாங்க. சரி, 20 வயசு உள்ளவர்களுக்கு என்ன பண்ணுவாங்க? 20 வயசு உள்ள இருக்கிறவங்களுக்கு நல்லா படித்து வந்தால் போகணும். எல்லாமே இளைஞர்களாக இருக்கிற ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, கன்னிராசிக்காரங்களுக்கு சூப்பர்னு நான் சொல்லிடுவேங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு வேலை போன்ற விஷயங்கள் அருமையாக இருக்கும். வேலை இவ்வளோ நாளாக கன்னிராசின்னு 25 29 வயசாகிடுச்சு, 30 வயசாகிடுச்சு, படிச்சுட்டேங்க, நான் இன்ஜினியரிங் முடிச்சிட்டேங்க, நான் டாக்டருக்கு முடிச்சு விட்டேங்க, நான் வந்து வேறு துறையில் படித்தேங்க, ஆனால் எனக்கு இன்னும் வேலை கிடைக்கலைங்க. எல்லாமே எதிர்பார்க்கறது தானே இது. வேலைங்கிறது தானே அந்த வாலிப வயசில் தேட வேண்டியது. படிக்கக்கூடிய வயசில் படிப்பும், வேலை கிடைக்க வேண்டிய வயசுலையும் வேலையும். அப்போ அந்த வயசில் கிடைக்கல, இது வரைக்கும் எனக்கு வேலை கிடைக்கல. முதல்ல வேலை, அப்புறம் திருமணம். இந்த வேலை கிடைக்காத ஒரு காரணம் எல்லாமே எதிர்பார்க்கறது. படிப்பு முடித்தாலும் நல்ல கல்வியை முடித்தாலும் சிரமப்பட்டு படிப்பு முடித்தாலும், சிரமப்பட்டுங்கிறது சில பேருக்கு கல்வி கட்டணமே கட்ட முடியாத அமைப்பில் கஷ்டப்பட்டு பாவாங்க, அப்பா அம்மா படிக்க வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் படித்து முடிச்சு கூட சில பேருக்கு வேலை கிடைக்காத அமைப்பு. சில பிள்ளைங்க வேலை அதிகமாக செலவு பண்ணி படிக்கும், செலவு பண்ணி படித்த பிள்ளைங்க ஈஸியாக வேலை போயிடும். சில பேர் பிள்ளைங்க செலவு பண்ணி படித்தாலுமே அவங்களுக்கு அந்த வேலை கிடைக்காத அமைப்பு அங்கே வந்துடுது. ஆக கன்னி ராசி அப்படின்னாவே அந்த ராசிநாதன் புதன் வலுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பில் ராசிக்கு கேந்திர அமைப்பில் குரு வரப்போகிறார். ராசிக்கு 10ஆம் இடத்தோடு குரு வரப்போகிறார். 10ஆம் இடத்துக்கு குரு வரப்போகிறார். என்ன செய்யும்? குரு தசை நடக்கிறவனுக்கு நல்லாயிருக்கும். குரு தசை நடக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். ராசிக்கு 7ஆம் அதிபதி திரும்ப 10ல் வர்றாரு. அவர் 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வது நல்லது தான். பதவியில் மாற்றம் உண்டு. பதவியில் மாற்றம்னா என்ன? சின்ன வேலையில் சொற்ப வருமானத்தில் சொற்ப சம்பளத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரன் எல்லாமே நல்ல வருமானத்துக்கு போயிடுவீங்க. பொதுவாக கன்னிராசிக்காரன் பெருமாள் கன்னிராசினா நிறைய பேர் வந்து அது ஒரு விதமாக சொல்கிறாங்க. கன்னிராசினா அவன் காதல் பண்ணுவான், பொம்பளை விஷயத்துங்களா ரொம்ப இதாக இருப்பான் அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. கன்னிராசிக்காரனுக்கு அந்த எண்ணம் சிந்தனைலாம் இருக்குன்னு அது சொன்னால் நம்ம ஒத்துக்கவே மாட்டேன். இப்போ ராசியும் குரு பார்க்குறது சிறப்பு தான். ராசிக்கு 10ஆம் இடத்தோட குரு வர்றதும் சிறப்பு தான். உங்களுக்கு 9ஆம் அதிபதி சுக்கிரன் வலுத்து இருக்கிறதும் சிறப்பு தான். உங்களுக்கு கன்னிராசிக்காரனுக்கு புதுசாக வேலையை தேடி அவன் தேட மாட்டான், ஆனால் தன்னால் அங்கே வரும்.
சில பேர் கன்னி ராசி இந்த வேலையே போதும்பா, இந்த சம்பளமே போதும், அவன் அப்பா அம்மா என்ன தான் சொல்லு என்ன தான் செய், இந்த வேலையே போதும், இந்த சம்பளமே போதும், நம்ம பெருவாக கேஷ் ஃபுல்லாக அப்படி போயிட்டுருப்பான். எப்பயுமே அந்த ராசிக்காரன் நமக்குன்னு ஒரு மைண்ட் இருக்குது, இந்த வருமானம் போதும், பேராசை வர்றதில்லை. பேராசை வரக்கூடியவர்கள் வேறு மாதிரி அமைப்பில் இருப்பாங்க. இந்த ராசிக்காரனுக்கு பேராசைலாம் அங்கே வராது. அவன் ஒரு அறிவாளியும் புத்திசாலியுமே இருப்பான். இந்த சம்பளத்தை வச்சு நம்ம வாழ்க்கையை நகர்த்த முடியும் அப்படிங்கிற அமைப்பில் தன்னம்பிக்கை கூடுதலாக இருக்கக்கூடிய அமைப்பு. ராசிக்கு 7 சனி பார்த்தாலும் சரி, சனி எங்கேருந்து பார்க்குறாருங்கிறது தான் கேள்வி. சனி பெயர்ச்சி ஆகி ஏப்ரலுக்கு மேலே ராசியை பார்ப்பார், இல்லைன்னு சொல்ல. ராசிக்கு 10ல் குரு வரார், ராசிக்கு 7ல் உங்களுக்கு ராசிக்கு 7ல் திரும்ப குரு சனி இருக்கார். அதே சமயத்தில் ராசிக்கு 4ஆம் இடத்தோடு உங்களுக்கு குருவும் தொடர்பு கொள்வார், சனியும் தொடர்பு கொள்வார். குரு சனி தொடர்பு கொள்வது அதுவும் சுபத்துவமான அமைப்பில் சுப அமைப்பில் தொடர்பு கொள்வது ரொம்ப சிறப்பு. அந்த 10ஆம் இடத்தோட குரு வரும்போது பதவியில் மாற்றம். நான் சொல்லக்கூடியது இளைஞர்களுக்கு, அது பெண்களுக்காக இருந்தாலும் சரி ஆண்களுக்காக இருந்தாலும் சரி. ஆக ஒரு வகையில் வேலை கிடைக்கலைங்க, நான் படிச்சுட்டேங்க, ஆனால் டிஎன்பிசியோ மற்ற குரூப் 2ஓ 2 இந்த மாதிரி எக்ஸாமெல்லாம் வந்து எழுதி என்னால் பாஸ் பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு வேறு வகையான அமைப்பில் அந்த ஓரியன்ட், அதை இப்போ மெக்கானிக்கலாக சிவிலாக எலக்ட்ரிக்கலாக எந்த அமைப்பில் ஆட்டோ அமைப்பில் எதில் இருந்தாலும் சரி அந்த ஓரியன்டில் அவனுக்கு கிடைக்கலன்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பான். பெரும்பாலும் அவனுடைய ஓரியன்ட்லேயே, அதாவது அவன் சம்மந்தப்பட்ட படிப்புலேயே வேலை கிடைக்கணும், இந்த படிப்பு படிச்சுட்டு நான் வெய்யோ இது எக்ஸாமுக்கு பரீட்சை எழுதுவேன், வேறு எதாவது கிளர்க் போஸ்ட் எழுதுவேன்னா எழுத மாட்டான். சில பேர் 100க்கு ஒரு 20% 30% அப்படி தான் இருப்பீங்க. மற்றவன் தான் பிஇ படிச்சுவிட்டு முனிசிபல் வேலைக்கு எழுதி பாஸ் பண்ணி போய் அந்த வேலையில் இருக்கிறவங்க இருப்பாங்க. இல்லை யூனியன் ஆஃபீஸ்லேயே கலெக்டர் ஆஃபீஸ்லேயே ஒரு கலெக்டர் வேலைக்கெல்லாம் இப்போ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி பிஇ படித்தவங்க நிறைய பேர் கிளர்க் போஸ்ட்டுக்கு அந்த மாதிரிலாம் போயிருக்காங்க. ஆக அந்த ராசியை சார்ந்தவர்கள் அவ்வளோ பெரிய படிப்பு படித்தாலும் ஏதோ ஒரு வேலை அரசு வேலை கிடைச்சா போதுன்னு இருக்கிறவங்க போனவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சியிலையும் சரி, அதுக்கு முன்னாடி சனி இருந்த அமைப்புலையும் சரி, குரு ஒரு அமைப்பில் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற ஒரு காரணத்தினால உங்கள் சம்மந்தப்பட்ட வேலையவே நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்ப்பீங்க. அது வேறு உருவத்தில் டேக் பண்ணி உங்களுக்கு கொண்டாடும். இந்த வேலை உங்களை தேடி வந்து கொடுக்குற அமைப்பு ஒன்று பணம் கட்டி வாங்கக்கூடிய அமைப்போ, இல்லை நீங்களே படித்து எழுதி பாஸ் பண்ணி போகக்கூடிய அமைப்போ, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்குது. அப்போ யாரோ ஒருத்தர் உங்களுக்கு இதை வாங்கிடலாங்க, கொஞ்சம் வாங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேங்க, நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேங்க, என்ன செலவாகும் ஆகிட்டு போகுது, நானாச்சு என்னால் முடியும் அப்படின்னு உங்களுக்கு உதவி செஞ்சு உங்களுக்கு வேலையை வாங்கி தரக்கூடிய அமைப்பில் கன்னிராசிக்காரங்கள் முதலில் வேலை அப்படிங்கிற அமைப்பை நீ எதிர்பார்க்கலனாலும் வேலையை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே அமைப்பில் உங்களுக்கு நல்ல மன வாழ்க்கை அமையும். கன்னிராசிக்காரங்க பாவம் புத்திசாலிங்க தான், ஆனால் ஏமாளிங்க.
எல்லாமே ஆராய்ச்சி பண்ணுவீங்க, யாருக்கிட்டையும் அதிகம் பேச மாட்டீங்க, உங்கள் விஷயத்தை பகிர்ந்துக்க மாட்டீங்க. அது நண்பராக இருந்தாலுமே பகிர்ந்துக்க மாட்டீங்க, அப்பா அம்மா இருந்தாலுமே அவங்ககிட்டையும் நீங்கள் பகிர்ந்துக்க மாட்டீங்க. ஆனால் அதுலேயே வந்து சகோதர அமைப்பில் இருக்கக்கூடியவங்ககிட்ட பகிர்ந்துக்குவீங்க. கூட பண்ணுற சகோதரிக்கிட்ட எல்லா விஷயத்தையும் பகிர்ந்துக்கிற அளவு கூட அம்மாக்கிட்டையும் அப்பாக்கிட்டையும் பகிர்ந்துக்கிறது இல்லை. அப்போது உங்களுக்கு எல்லாத்துலேயுமே இப்போ ஒரு வீட்டில் 2 பேர் இருக்கிறாங்க, ஒருத்தர் அரசாங்க வேலைக்கு போயிட்டாங்க, ஒருத்தரால் போக முடியல, அவர் கன்னிராசிக்காரராக இருக்கான்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர் என்ன பண்ணுவார், அந்த ஃபீலே இருக்காது. ஐயோ நம்ம கூட பிறந்தவங்க போயிட்டாங்க வேலைக்கு, நாம் போகணுமே, அந்த ஃபீலே இருக்காது. ஏதோ வரட்டும், ஏதோ நடக்குது, அதை அப்பா திட்டினாலும் சரி, அம்மா திட்டினாலும் சரி, இல்லை கூட பிறந்தவங்க திட்டினாலும் சரி, அதை பெருசாகவே எடுத்துக்கிறது இல்லை, திரும்ப பதில் சொல்கிறதும் இல்லை, யாரையுமே தப்பாக பேச மாட்டீங்க. அது நண்பனாக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி. உன் பக்கத்துலேயே பிரச்சனை வந்துச்சு, அப்பா அம்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா கூட அவங்க தப்பாக பேசினாலும் சரி, உங்கள் அப்பா அம்மா அவங்கள தப்பாக பேசினாலும் சரி, ஒரு தகாத வார்த்தையில் அவங்க பேசினாலும் சரி, நீங்கள் அவங்க மேலே கோவப்பட்டு அந்த தவறான வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டேங்கிறது தான் அந்த ராசிநாதனுடைய குணம். ஆக அந்த ராசிநாதன் எல்லா ராசியும் அப்போ அந்த கன்னி ராசியில் பிறந்தவங்க எல்லாமே அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நான் குறிப்பிட்ட அமைப்பில் இருக்கக்கூடியவங்க, ஜாதகத்தில் குரு நல்ல நிலைமையில் இருக்கிறவங்க, சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கிறவங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? கன்னிராசிக்கு குரு ஆட்சியில் இருக்கிறவங்க, சுக்கிரன் ஆட்சியில் இருக்கிறவங்க இந்த மாதிரி தப்பான எண்ணத்துலையும் தப்பான சிந்தத்துலையும் யாருமே வார்த்தை விட மாட்டாங்க. வெளியே அமைதியாக இருப்பாங்க. எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு சர்க்கிள்ஷிப்லாம் அதெல்லாம் அதிகமாக வச்சுக்க மாட்டாங்க. அவனுக்கு தேவைப்பட்டால் நல்லவன் தெரிஞ்சு அவனோட இருப்பாங்க, உதவுவாங்க. இல்லை அப்படின்னா அவங்கள விட்டு விலகிக்குவாங்க, அவங்கள பற்றி குறையும் சொல்ல மாட்டாங்க. இது கன்னிராசியினுடைய குணம். ஆக இப்போ அவங்களுக்கு வேலை வரக்கூடிய ஒரு ஆண்டு. 7ல் சனி வர்றாரு. அவர் நல்ல வீட்டில் தான் வந்து இயற்கை சுபரான குருவின் வீட்டில் தான் இருக்கார். அந்த குரு அவருக்கு ராசிக்கு 10ல் வந்து அமர்றாரு. 10ஆம் இடம் புதிய தொழிலை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில் தான் முக்கியம். தொழில் முதலில் வரும், வேலை முதல்ல வரும், திருமணம் உடனடியாக நடக்கும். உங்களுக்கு வேலை வந்தால் தாங்க கல்யாணம். நிறைய பேர் இப்போ தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லாருமே எடுத்த உடனே வேலை, கவர்மெண்ட்டு வேலை, அரசு வேலை. முதல்ல ஜோசியத்தில் இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்குது. வேலை எதிர்பார்க்கறது கூட தவறு, அது இல்லைன்னு நான் சொல்லவில்லை. எல்லா பிள்ளை பெற்றவங்களாம் எதிர்பார்ப்பா, பொம்பளை பிள்ளை பெற்றவங்களாம் எதிர்பார்ப்பாங்க, அதை நான் குறைன்னுலாம் சொல்ல முடியாது. வேலை வேணுங்கிறது உண்மை இல்லை, ஆனால் அவன் நல்லவனா அப்படின்னு பார்க்கறது தான் உண்மை. வேலை இருக்குது, ஆனால் அவன் நல்லா வாழுவானா அப்படிங்கிறத பார்க்கணும். நல்லா வாழுவானா என்ன? மனைவியோட ஒரு 30 வருஷ காலம் 35 வருஷ காலம் பிரியாமல் வாழுவானான்னு பார்க்குறது யாருமே பார்க்கறது இல்லை. கவர்மெண்ட் வேலைக்காரனா அவனுக்கு பொண்ணை கொடு, அப்புறமா அவன் வேலையும் விட்டுருவான், குடிகாரன் ஆகிடுவான், சீட்டாடுவான், அவ்வளோதான். பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாத்தையும் நடுத்தருவில் விட்டு போயிட்டே இருப்பான். யார் பார்ப்பீங்க? அந்த எண்ணங்கள் உணர்வுகள் எல்லாமே பொண்ணை பெற்றவங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்குன்னு தான் நான் சொல்ல வருவேன். சில பேர் அந்த அந்த இதை பாருங்க, அந்த பணம் காசு அப்படின்னா இந்த பாயிண்ட்டுக்கே வர்றதில்லை. அதேமாதிரி ஜாதகத்தை நம்புறதில்லை, ஜாதகத்தை பார்க்க வர்றதில்லை. வாழ்க்கையில் பணத்தையும் காசையும் சொத்தும் செல்வாக்கையும் தாண்டி விதின்னு ஒன்று இருக்குது. உன் வாழ்க்கையை சடனாக திருப்பி போட்டு உன் புள்ள வாழ்க்கையை பையன் வாழ்க்கையை கெட்டு போகும்போது தான் நீ ஜாதகத்தை பார்க்குற, ஜோசியத்தை தூக்குற. அப்போ தான் நீ அதை உணர்ற. அது வரைக்கும் நீங்கள் அதை உணர்றதில்லை.
எல்லாருமே வேலை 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 அப்படின்னா வேலை இல்லாதவங்களாம் சோறு திங்கிறது இல்லையா, சாப்பிட்றது இல்லையா சொல்லு. ஏன் இந்த மாதிரி ஒரு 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 சிந்தனை உங்களுக்குள்ளே ஒரு பேராசை கொண்ட ஒரு குறுகிய வட்டமான ஒரு சிந்தனை ஏன் போகுது அப்படிங்கிறது தான். இது பெண்களை பெற்றவர்களுக்கு தான் கூடுதலாக இருக்குது, ஆண்களை பெற்றவர்களுக்கு இல்லை. அதெல்லாம் ஆண்களை பிள்ளை பெற்றவன் வேலை வாங்கினவன் அரசு வேலையில் இருக்கிறவன் அவன் ரொம்ப டிமாண்ட் பண்ணுறான். இன்னும் அவன் இன்னும் பெருசாக எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அதுவும் அவன் செய்கிறதும் தப்பு தானே, நீங்கள் செய்கிறதும் தவறு தான், அவங்க செய்கிறதும் தவறு தான். இந்த ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே சமன்படுத்துகிற நிலையில் நல்லவன் நல்ல குணத்தை கொண்டவனாக இருந்தவனை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். பொதுவாக கன்னிராசியை பொறுத்தளவில் இந்த சனி பயிற்சி அவங்களுக்கு சாதகமான அமைப்பு. வேலை இல்லாதவர்கள் கண்டிப்பாக வேலை வரும், திருமணம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். படிப்பில் உயர்கல்வியை முடிச்சிட்டு இருக்கிறோம், முடிச்ச உடனே வேலைக்கு போயிடலாம். உயர்கல்வியில் மருத்துவம் சார்ந்த துறை, இன்ஜினியரிங் சார்ந்த துறை, கட்டடம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே செல்வாக்கு கூடுதலாக வரக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும். நன்றி, வணக்கம்.